வேலும் மயிலும் சேவலும் துணை. முத்து மணிபணிகள் ஆரத்தாலும் எனத் தொடங்கும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். முத்து மணி பணிகள் ஆரத்தாலும் மொய்த்த மலை முலை கொண்டே வித்தாரம் முற்றும் இளைஞர் உயிர் மோகித்து ஏகப் பொரும் மாதர். முத்து ரத்தினம் இவைகளால் ஆன அழகிய ஆபரணங்களும் மாலைகளும் கவர்ச்சிமிக்க வகையில் அணிந்து கல்வி அறிவு நிரம்பிய இளைஞர்களின் மனம், புத்தி, உயிர் முதலானவற்றை தேவையற்ற இச்சை வழிகளில் செல்லும்படி தாக்கவல்ல மாதர்களின் முற்று மதிமுகமும் வானில் காரும் ஒத்த குழல் விழியும் வேய்நல் தோளும் முத்தி தரும் எனும் வினாவில் பாயற்கு இடை மூழ்கி. பூரண சந்திரன் போன்ற முகமும் ஆகாயத்தில் உள்ள கருமேகம் போன்ற கூந்தலும் கண்களும் மூங்கில் போன்ற அழகிய தோள்களுமே முக்தி தரும் என தவறான எண்ணத்தில் மனத்தால் மூழ்கி புத்தி கரவடம் உலாவி சால மெத்த மிக அறிவில்லாரைத் தேறி பொன் கை புகழ் பெரியாராகப் பாடி புவியூடே. புத்தியில் வஞ்சக எண்ணத்தை உலவ விட்டு மிக மிக அறிவில்லாதவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் சென்று அவர்களுடைய கை பொன் வீசும் கை என்றும் அவர்கள் புகழில் மிகவும் பெரியவர்கள் என்றெல்லாம் அவர்களை பொய்மையாக வருணித்து பாடல்களை அமைத்து பாடி இந்த பூமியில் பொய்க்குள் ஒழுகி அயராமல் போது மொய்த்த கமல இரு தாளை பூண பொற்பும் இயல் புதுமை ஆகப் பாடப் புகழ்வாயே. இவ்வாறு இப்பூமியில் பொய்யிலேயே பழகி நடந்து நான் சோர்ந்து போகாமல் மலர்கள் நிறைந்த உனது தாமரை திருவடி இணைத்தாள்களை நான் அடைய பொலிவு பொருந்திய புதிய வகையில் உன் புகழை பாடும்படி நல்வார்த்தைகளை கூறி அருளுக. இவ்வாறாக அருணகிரிநாதர் இப்பாடலின் முதல் பாதி பகுதியில் இவ்வுலக இயல்பு வாழ்க்கையான காம மயக்கத்தில் கட்டுண்டு அதையே சொர்க்கம் என தவறாக நம்பி பொருள் தேடும் பொருட்டு தகுதியில்லாதவர்களை பொய்யாக பாடி திரியும் இழி செயலை விட்டுவிட்டு உனது நிலையான முக்தி வாழ்வை தரவல்ல இரு தாளை புகழுமாறு எனக்கு நல்ல புத்தி வரும் பொருட்டு அருள் புரிவாயாக என்று முருகப்பெருமானிடம் வேண்டுகின்றார். பத்து முடியும் அதனோடு அத்தோள் ஈர்பத்தும் இறைய ஒரு வாளிக்கே செய் பச்சை முகில் சதுர வேதத்தோடு உற்ற அயனாரும். இராவணனுடைய பத்து தலைகளும் அவைகளுடன் அந்த தோள்கள் இருபதும் பாழ்படும்படி ஒப்பற்ற ஒரு பாணத்திலேயே வீழ்த்திய பச்சை நிறத்தையுடைய திருமாலும் நான்கு வேதங்களுடன் திகழும் பிரம்மதேவனும் பற்ற அரிய நடமாடு அத்தாளில் பத்தி மிக இனிய ஞானப்பாடல் பற்றும் மரபு நிலையாகப் பாடித் திரிவோனே.
ஊர்த்துவ நடனமாடிய அந்த சிவபிரானின் திருவடியில் பக்தி ரசம் இனிதாக விளங்கும் ஞானப் பாடல்களை இப்பூமியில் உள்ளவர்களின் இயல்பான வழக்க முறையில் தலங்கள் தோறும் சென்று பாடித் திரிந்த திருஞான சம்பந்தனே. மெத்த அலைகடலும் வாய்விட்டோட வெற்றி மயில்மிசை கொண்டேகி சூரர் மெய்க்குள் உற இலகு வேலை போகைக்கு எறிவோனே. மிகவும் பெரிய அலைகளை வீசும் கடலும் வாய்விட்டு ஓலமிட்டு புரள வெற்றி மயிலின் மேல் ஏறி போர்க்களத்திற்குச் சென்று சூரனின் உடலுக்குள் பாய ஒளி வீசும் வேலாயுதத்தை புகும்படி செலுத்தியவனே. வெற்றி மிகு சிலையினால் மிக்கோர்த்தம் வித்து விளை புனமும் வேய்முத்து ஈனும் வெற்பும் உறையும் மயில் வேளைக்காரப் பெருமாளே. வெற்றி தரக்கூடிய சிறப்பினை கொண்ட விற்போரில் வல்லவர்களாகிய வேடர்களுடைய தினை விதைத்து விளையும் வயலிலும் மூங்கில்கள் முத்துக்களை தரும் வள்ளிமலையிலும் வாசம் செய்யும் மயிலை போன்ற வள்ளியை காத்த பெருமாளே, என்னையும் காத்தருள வேண்டும் என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். முத்துமணி பணிகளாரத்தாலும் மொய்த்த மலை முலை கொண்டே வித்தாரம் முற்றும் இளைஞர் உயிர் மோகித்தேக பொருமாதர். முற்றுமதி முகமும் வானில் காரும் ஒத்த குழல் விழியும் வேனல் தோளும் முத்தி தரும் எனும் வினாவில் பாயர் கிடை மூழ்கி புத்தி கரவட உலாவிச்சால மெத்த மிக அறிவிலாரை தேறி பொற்கை புகழ் பெரியாராகப் பாடி புவி ஊடே. பொய்க்குள் ஒழுகி அயராமல் போது மொய்த்த கமல இரு தாழை பூண பொற்புமியல் புதுமையாகப் பாட புகழ்வாயே. பத்து முடியும் அதனோடத் தோளீர் பத்தும் இறைய ஒரு வாழிக்கேசை பச்சை முகில் சதுர வேதத்தோடுற்ற அயனாரும் பற்ற அரிய நடமாடத்தாளில் பத்தி மிக இனிய ஞானப் பாடல் பற்று மரபு நிலையாகப் பாடி திரிவோனே. மெத்த அலை கடலும் வாய்விட்டோட வெற்றி மயில் மிசை கொண்டேகிச் சூரர் மெய்க்குள் உற இலகு வேலை போகை கெரிவோனே. வெற்றி மிகு சிலையினால் மிக்கோர்த்தம் வித்து விளை புனமும் வேய்முத்தீனும் வெற்புரையுமயில் வேலைக்கார பெருமாளே. வெற்பு முறையுமயில் வேலைக்கார பெருமாளே. வெற்பு முறையுமயில் வேலைக்கார பெருமாளே.